சூப்பரு. ஆகா, சுட சுட இருக்கேன். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஐயோ யூஎஸ்ஏல வந்து கேண்டிலாம் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ப்பா, வாங்க முடியாதுப்பா, ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம். அது உண்மையா இல்லை பொய்யான்றது. ஓ, கம்மிஸ் இருக்குது, அதாவது அந்த ஜவ்வு மிட்டாய் மாதிரி இருக்குது. இப்போ முக்கால் கிலோ, முக்கால் கிலோங்க, முக்கால் கிலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெரிய பேக்கெட்டாக தான் இருக்குது. அண்ணன் உள்ளே போகும்போது ஒன்று, வரும்போது ஒன்று, ஒன்று ஒன்றா எடுத்து வீசணும். இருபத்தஞ்சு பீஸ் இருக்குமா இதில். ஒரு எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து பண்ணியிருக்காங்க போல். பாருங்கள், ஃபைவ் ஸ்டார் மாதிரி இருக்கா. சொல்ல போனால் கடைக்கு நம்ம வந்து வாங்கலாம் தேவையில்லை, வேடிக்கை பார்த்தாலுமே நமக்கு மன நிறைவாயிடுது. அவ்வளோ இருக்குதுங்க, எப்பா முடியலை. ஆ இங்கே பாருங்க, நைன்டிஸ் கிட்ஸு, இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? இந்த டாயெல்லாம் விளையாடி இருப்போம் நம்ம சின்ன வயசில். ஆனால் இப்படி இருக்காது, கையில் வச்சு இப்படி தள்ளி விட்ற மாதிரி இருக்கும். இதுக்குன்னு இப்போ கன்னெல்லாம் வேறு வச்சிட்டாங்க போல். என்னென்னலாம் அட்வான்ஸ்டாக போய்கிட்டு இருக்காங்க. ப்ரைஸை பாருங்க, நாலரை டாலர் கிட்ட போல், ஃபோர் பாயிண்ட் டூ நைன் போட்டிருக்கு. சூப்பர்ல. குருநாதா முடியல குருநாதா, கேப்பே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு குருநாதா. ரெண்டு ரூபா தான் போயிருக்கு குருநாதா. எவ்வளோ இருக்கு பாருங்க. ஏதாவது சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணி டிசைன் பண்ணி பேரை வச்சிடுறாங்க, அழகழகாக பேக்கிங்கை பண்ணி. என்னால் இதுக்கு மேலே பொறுமையாக காட்ட முடியல, புரிஞ்சுக்கங்க. உள்ளே வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்காரு போல் ஒர்க்கரு. இங்கே பாருங்க, இதுக்கு பேர் வந்து டொஸ்டி டிட்டோஸ், டொஸ்டி டோஸ். வெத்தல் மாதிரியே இருந்ததுல அது பார்க்கறதுக்கு. அது வந்து சவுத் அமெரிக்காவில் ரொம்ப ஃபேமஸ்ன்னு வாங்க. இதெல்லாம் சால்சா தடவி தடவி சாப்பிடுவாங்க அந்த சிப்ஸை. அதான் பக்கத்துலேயே சாஸ்லாம் வச்சுட்டாங்க பார்த்தீங்களா. அந்த சிப்ஸை வாங்கிட்டு ஒரு சாஸை வச்சுட்டு உட்காந்து லஞ்சே முடிச்சிடுவாங்க போல். எவ்வளோ சாஸ் பாருங்க. அதுதான் ஷாப்பிங் வந்தோம்னா நமக்கு ஏதாவது ஒன்று வாங்கலான்னு வந்தோம்னா இப்படி ரெண்டாயிரம் ப்ராடக்டை பார்ப்போம், தலை சுற்றி போய் அதில் ஒரு ஒன்று வாங்குறதுக்கு பதில் ஒரு பத்தாவது வாங்கிட்டு போயிடுவோம் மினிமம். ஆமாம், இது வாங்கலாம் அதை வாங்கலான்னு. இங்கே பாருங்க, பபுள் மில்க் டீ கிடைக்குதுங்க. ம் பார்த்தீங்களா, ரெடி டு ட்ரிங்கா, உடனே எடுத்து தண்ணியில் விளாவி சாப்பிட்ற மாதிரி இருக்கு போல்.
ம் என்னென்னலாம் பண்ணுறாங்களா இங்கே பாருங்கள். இது டின்னு மாரியும் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க பபுள் மில்க் டீயவே. ஆனால் பபுள்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அந்த குக்கிங்கே வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நான் பபுள் மில்க் டீயே மேக் பண்ணி உங்களுக்கு காட்டியிருப்பேன் நம்ம வீடியோவில். இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க போய் பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய அந்த குக்கிங்லாம் பண்ணியிருப்பேன் முன்னாடிலாம், அதில் வந்து காட்டியிருப்பேன் உங்களுக்கு. பபுள் மில்க் டீ வந்து ஒன்றரை மணி நேரம் தான் அந்த இது வந்து குக்கிங்க்கு அப்புறம் வந்து நல்லாயிருக்கும் அந்த டெக்ஸ்டரு. அதுக்கப்புறம் வந்து அதை தூக்கி தான் போடுவாங்க கடைகள்லேயே. ஒரு சில கடைகளில், நல்ல கடைகளில், ஒரு சில கடைகளில் அப்படியே வச்சு யூஸ் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. ஆனால் நான் சொல்கிறது வந்து அதுதான் ஸ்டாண்டர்டான ப்ரொசீஜர்ன்றாங்க தைவானில். சிக்கன் எக்ஸ்ட்ரா கிறிஸ்பி. ம் இதெல்லாம் மசாலா பொருட்கள் போல் பாருங்கள், எல்லாம் சின்ன சின்ன இதுவாக இருக்குது. ஜிஞ்சர், சீசமி ஜிஞ்சர் சீசனிங்லாம் நிறைய இருக்குது போல். சாஸ் எல்லாம் வாங்கின்னு போயிட்டு தெறிக்க விட்டுறலாம். பர்கர்லேயோ இல்லை ஏதாவது ப்ரெட்லேயோ வச்சு தின்னாதான் அவங்களுக்கு ஃப்ளேவர் இருக்கும் போல், இல்லைனா சாப்புன்னு இருக்கும். தரமாக இருக்குல்ல பாருங்க. இதுதான் அல்டிமேட்டு. இதெல்லாம் ஓகே, நம்மளால கட் பண்ணி சாப்பிட முடியும் தெய்வமே, இதெல்லாம் நம்மளால சாப்பிட முடியும். பட் ஆனால் இது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டம் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அதையும் இப்படி வந்து உரிச்சே தந்துடுறாங்க. வாழைப்பழ சோம்பேறின்னு வாங்களே, உண்மையிலுமே வேற லெவலு. மக்களோட நீடு என்னன்றது அவங்களுக்கு தெரியுதுங்க. அதுதான் இவங்களோட சக்ஸஸ் காரணம்னு நினைக்கிறேன். இல்லை அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக வந்து ஆடியன்ஸ் வந்து வாங்கிடுறாங்க. இவங்க இது மாதிரிலாம் ரெடி பண்ணால், ஐயோ ஐயோ இதெல்லாம் பாருங்கண்ணா, எப்பா இதெல்லாம் சாப்பிட்டோன்னா என்ன ஆகுறது இவ்வளோத்தையும். இதெல்லாம் ரெண்டு நாள் வச்சு சாப்பிடலாம் போல, அவ்வளோ இருக்குது. ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிடலாம், அவ்வளோ இருக்குது. பா ஒரு ஃபீஸ்ட்டு. இதேமாரி காய்கறியும் இருக்குது. கடையை மூடுற சமயம் வந்துருச்சுங்க கிட்டத்தட்ட. அதனால் வந்து கொஞ்சம் வேக வேகமாக நவுத்துனா தான் வேலைக்கு ஆகும்னு சொல்லிட்டு அப்படியே உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கேன். என்னென்ன ப்ராடக்ட்லாம் இருக்குன்றதை அப்படியே பார்த்துட்டே வாங்க. க்ரையான்ஸ்லாம் இருக்குது பாருங்க. க்ரையோலா அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. மார்க்கரு, ஸ்டேஷ்னரி ஐட்டம் எல்லாமே இருக்குது இந்த தாண்டை. அதுக்கப்புறம் இந்த க்ரீட்டிங் கார்டு அது இதெல்லாம் இருக்குது நிறைய. க்ரீட்டிங் கார்டெலாம் ஆனால் வேறு லெவலில் இருக்குது. ஓப்பன் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் போல் பார்க்குறதுக்குலாம். ஆனால் நம்ம கேமராவும் இது பண்ணிக்கிட்டு அதையும் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. Now trending அதில் பாருங்கள் என்னென்னலாம் இருக்குன்ற, நல்லா இருக்குது. சூப்பராக டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. கிறிஸ்மஸ்க்கு இப்போவே வந்து ரெடி ஆயிடுச்சு கார்டெல்லாம். பாருங்க, கிறிஸ்மஸ் சீசன்லாம் வந்தோம்னா அப்படி இருக்கும். பயங்கர பனியாக, ரொம்ப பயங்கர குளிராக இருக்கும். வெளிலலாம் வரவே முடியாது போல். களை கட்டும் போல் ஏரியாவே. லைட்டிங்கெல்லாம் போட்டு வேறு லெவல் பிரம்மாண்டமாக இருக்கும்.
Shoppers, the time is now ten thirty.
தேர்ட்டி மினிட்ஸில் க்ளோஸ் ஆயிரமா? அப்பப்போ கவுண்ட் டவுன் கொடுத்துக்கிட்டே இருக்காப்புல, பயம்புறுத்திக்கிட்டே இருக்காரு. கரெக்டாக டான்னு மூடிட்டு கிளம்பிடுவாங்க போல். Buy two get two free. இதெல்லாம் வந்து மீட்டுங்க. எப்பா என்னடா அது, ஐயோ ஐயோ எப்படி இருக்கு பாருங்க. இவ்வளோ முரட்டுத்தனமாக இருக்குது. இதெல்லாம் எப்படி கட் பண்ணி சாப்பிடுவானுங்க? வீட்டில் அதுக்கேற்ற மாதிரி பெரிய பெரிய இதெல்லாம் வச்சுருப்பாங்க போகிற பொருள்லாம் வச்சு போட்டு தள்ளிடுவாங்க போல. அடிச்சு நொறுக்குறாங்களே அப்பா. பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெருசு பாருங்க சைஸ் பீஃபு. ஆகா சாசேஜ் இருக்குது. இந்த பாருங்க எவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க பாருங்க. கொத்தனக்கறி, இத்தாலியன் சிக்கன் சாசேஜ், சிக்கன்ல இருந்து பண்ணியிருக்க சாசேஜ் இது. மேங்கோ ஹபனேரோ அப்படின்னு போட்டிருக்காங்க. எப்பா எவ்வளோ வெரைட்டி, என்னென்னவோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ளேவர்லாம் இன்ஃப்யூஸ் பண்ணி தரமாக செஞ்சு விட்ருக்காங்க. நிறைய இருக்குங்க ப்ராடக்ட் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் காசு தான் இல்லை. இவ்வளோத்தையும் ட்ரை பண்ணுறதுக்கு வந்து இங்கேயே நம்ம சம்பாரிச்சாதான் நம்மளால் வந்து இங்கே வந்து இவ்வளோத்தையும் வாங்கி ட்ரையல்லாம் பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ண முடியும். இல்லைன்னா இதெல்லாம் உங்களுக்கு இப்படி தான் காட்டிக்கிட்டே இருக்க தான் முடியும். வேறு ஆப்ஷன் இல்லை தலைவா, கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. ம் மீட் அண்ட் சீ ஃபுட் இங்கே பாருங்க. அதேமாரி இங்கேயும் மீட் செக்ஷனு, லண்டன் ப்ராயில். பா எவ்வளோ அழகாக அரேஞ்ச் பண்ணிட்டாங்க பாருங்க. எல்லாமே பீஃப் தான். இது என்னவா இருக்கும்? இதுவும் பீஃப் பீஃப் தான் பாருங்க. கிரவுண்டட் பீஃப் நல்லா கொத்தி விட்டு செம்மையா இருக்கு பாருங்க. டெக்ஸ்சரை பாருங்க. இது பாருங்க, பார்க்கவே ஒரு மார்க்கமா இருக்கா பாருங்க. வா, ம் பத்து டாலர் தான் போட்டிருக்காங்க. கொஞ்சம் சீப்பாக தான் தெரியுது எனக்கு. நல்லா பெரிய சைஸுங்க இது. பாருங்க என் கை பாருங்க, என் கைக்கு மேலே இருக்குது ஆக்சுவலாக. சூப்பர் ப்ரைஸ் இது. பத்து டாலர் ஓகே தான், நல்ல ப்ரைஸ் இது. ம் இப்படி இருக்குதா? அதுக்கப்புறம் இந்த சைட் போனால் சிக்கன் இருக்குது. சிக்கன் காட்டுறேன் வாங்க. சிக்கன் தோ வந்து விட்டது பாருங்க. சிக்கனை பாருங்க. பதிமூணு டாலருக்கு எவ்வளோ சிக்கன் பிரஸ்ட் பார்த்தீங்களா? அஞ்சு சிக்கன் பிரஸ்ட் இருக்குங்க.
பதினஞ்சு. ம் பரவாயில்லையே, சிக்கன்லாம் கொஞ்சம் சீப்பாக தான் இருக்குது. வாங்கி சமைச்சோன்னா எல்லாமே கொஞ்சம் ஓரளவு நல்ல ப்ரைஸ் தாங்க. நம்ம வெளியில் சாப்பிட்றதுல வீட்டில், அதாவது நம்ம இருக்க ஹோட்டலில் வந்து சமைக்கிறதுக்கான ஃபெசிலிட்டி இல்லை, வெறும் மைக்ரோவேவ் தான் இருக்குது. ஹீட் தான் பண்ண முடியும். அதை வச்சு குக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் வந்து நமக்கு வாங்க எதுவுமே தோணலை. சூப்பராக இருக்குது, பார்க்க பார்க்க வயிற்றுச்சலாக இருக்குது. ஐயோ, நல்ல வீட்டில் ஏதாவது இருந்தோம்னா, ரெண்ட் எடுத்துருந்தோம்னா நல்லா ஆக்கி சாப்பிட்டு இருந்துருக்கலாம். இந்தமாரி இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்ததையும் கொஞ்சம் அப்படி இப்படி புரட்டி போட்டு ஏதாவது குக்கிங் வீடியோ ஏதாவது போட்டிருந்துருக்கலாம், சூப்பராக இருந்திருக்கும். யூஎஸ்ஏல சமையல்ன்ற மாதிரி வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து நம்ம இருக்க ஹோட்டல் அப்படி, ஹோட்டலில் வந்து வெறும் மைக்ரோவேவ் தான் நம்ம ரூமில் இருக்கும். ஆமாம், நான் உங்களுக்கு வந்து ரூம் டூரே காட்டல, காட்டுறேன் போனோம். அதுக்கப்புறம் நாளைக்கு காலைல கூட காட்டுறேன் உங்களுக்கு ரூம் டூரை. அதுக்கப்புறம் ஹோட்டல் டூர் எப்படி இருக்குன்னு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறேன்ல, அங்கே வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டிடுறேன், ஓகேங்களா? இன்னும் வேறு என்னென்னலாம் இருக்குன்னு தெரியல, அப்படியே நடந்து போவோம், ஒரு ஃப்ளோவில் போவோம். இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக எது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ அதை காட்ட பார்க்குறேன். அங்கே ஓடிரும். ஏய் இங்கே பாருங்க, இது வந்து பெண்களுக்கு தெரியும், ஆண்களுக்குமா? என்னது நடக்குது ஒன்றும் புரியலையே. பாருங்க, மென்ஸ் அண்டர்வேர் அப்படின்னு போட்டு ஆம்பளைங்களையும் போட வச்சிருவாங்க போல. போற போக்க பார்த்தா என்னடா இது? ஆகா, ஆ பாருங்க, யூஎஸ்ஏ எப்பயுமே எல்லாத்துக்கும் ஒரு படி முன்னோடியாக தான் இருப்பாங்கன்றதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இப்படியுமா அப்படின்றது தான் என்னால் புரிஞ்சிக்க முடியல. நிறைய வந்து அந்த மாதிரி இருக்குது. சானிட்ரி பேட்ஸ்லாம் இருக்குது குழந்தைங்களுக்கு. அந்த பேம்பர்ஸ் இங்கே பாருங்க, பேம்பர்ஸோட ப்ரைஸ்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் சப்போஸ் குழந்தையோட வந்து செட்டில் ஆகணும்னா இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முப்பத்தி ஒரு டாலர்ஸ் போட்டிருக்காங்க யூஎஸ்டி. இது ஏழு யூஎஸ்டி. ஹக்கீஸ், ஹக்கீஸ்னாங்க இவ்வளோ விலையாக இருக்குது, சின்னதாக இருக்குது. பத்து யூஎஸ்டி போட்டிருக்காங்க. ம் இதெல்லாம் மறுபடியும் ஜாம் மாதிரி ஏதோ வந்துடுச்சு போல். இதை பாருங்க, மேங்கோ. ஆனால் தண்ணியாக தான் இருக்குது, ஜாம் மாதிரி இருந்தது பார்க்கறதுக்கு. ஆனால் அழுத்துனா சரசரன்னு போகுது, தண்ணி விட்டா மாதிரி தான் இருக்குது. ஆ இங்கே பாருங்க, விளையாட்டு சாமான்லாம் இருக்கு. ஆ இங்கே இருக்கு. எட்டு எட்டு யூஎஸ்டி.
ஆகா எப்படி இருக்கான் பாருங்க. ஃபைனலாக நம்ம எண்டுக்கு அப்படியே ஓடியாந்தோம். ஓடியாந்து பார்த்தா இங்கே வந்து இந்த மாதிரி ஃப்ரோசன் ஐட்டம்லாம் இருக்குது. இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம உடனே ஓவனில் போட்டு உடனே சாப்பிட்டுக்கிற மாதிரி அந்த மாதிரி ஐட்டங்கள்ஸ் நிறைய இருக்குது. ம் பாருங்க, ப்ரெட்டு வாசனை நல்லா அடிக்குது. நிறைய வெரைட்டி வெரைட்டியாக ப்ரெட்டுனா நம்ம ஊரில் ரெண்டு மூணு வெரைட்டி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அதில் எக்கச்சக்க வெரைட்டி வச்சுருக்காங்க. ப்ரைஸ் எல்லாமே அஞ்சுலேருந்து ஒரு பத்து டாலருக்குள்ளே தான் இருக்குது எல்லாமே. மேக்ஸிமம் நான் பார்த்தது எல்லாமே ஃபோர் பாயிண்ட் நைனு. பாருங்க, ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் நைன் போல் இது. ம் நல்லா இருக்குல்ல? இவ்வளோ இருக்குது. ஃப்ரோசன் ஃபுட்டே எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா யோகட் மாதிரி இருக்குது. யோகட்டு அதாவது தயிர். தயிரில் பாருங்க, பீச் ஃப்ளேவர் இங்கே இருக்குது பாருங்க. இது வந்து பீச் ஃப்ளேவர் இந்த பழம். அதுக்கப்புறம் ராஸ்பெரி நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் பழமே, ஒரிஜினல் பழமே. இப்படி பாருங்க, தயிரில் எவ்வளோ வகை, எவ்வளோ ஃப்ளேவர்ஸ் பாருங்க. இது போதும் எனக்கு. வெஜிடேரியனாக இருக்கவங்களுக்கு வந்து இது வந்து சொர்க்கமாக தெரியும். ஆ ஓகே, இதை சாப்பிட்டே உயிர் வாழ்ந்துடலான்ற மாதிரி. நமக்கு அதெல்லாம் செட் ஆகாதுப்பா. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டோம்னா ஃபுல்லாக வந்து மில்க். மில்க் வந்து யூஎஸ்ஏவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சீப்பாக கிடைக்கும்னுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றதை இப்போ பார்த்து தெரிஞ்சுப்போம் வாங்க. ரெண்டு புள்ளி ஆறு ஒம்பது, ரெண்டு புள்ளி அஞ்சு மூணு, இது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் டூ தான். இது one point five six low fat. இது மாதிரி ஃபேட்டு, ஃபேட் ஃப்ரீ, அதிகமான ஃபேட்டு இப்படி வந்து வாரியாக பிரித்து வச்சுருக்காங்க. ஒன் பர்சன்ட்டு இப்படி அப்படின்னு. பரவாயில்ல. ஆனால் மில்கோட கலரே பாருங்கள், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரியுது நமக்கு பார்க்கறதுக்கே. ஆனால் நம்ம ஊரில் தான் மில்கில் வந்து ஏகப்பட்ட சர்ச்செல்லாம் பண்ணாங்க சில வருஷங்களுக்கு முன்னாடியே. அதுக்கப்புறம் அந்த கேஸ் எல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல. பாருங்க, அஞ்சு யூஎஸ்டிக்கு வந்து எவ்வளோ பெரிய பாட்டிலு. நான் கையில் எடுத்து காட்டுறேனே இருங்களேன், தூக்க முடியுதான்னு பார்ப்போம் ஃபர்ஸ்ட்டு. இங்கே பாருங்க, உண்மையாலுமே ரொம்ப ஹெவியாக இருக்குது, தூக்க முடியல. இதை வச்சு எக்ஸசைஸ் பண்ணலாம் போல. ஐயோ ரொம்ப ஹெவி. ஐயோ இது எப்படி உள்ள போடுறது இப்போ? அது ஆட்டோமேட்டிக்காக சரிஞ்சு வந்துருச்சு. இருங்க கொஞ்சம் இருங்க. அதுதான் மக்களே, இப்படிதான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பாதாம் மில்க்லாம் கூட இருந்தது, அதை நான் உங்களுக்கு காட்டலாம், அதனால கொஞ்சம் கிட்ட போய் காட்டிடுறேன்.
பாருங்க, our milk is always sold at state minimum low prices அப்படின்னு போட்டு மில்க் ஏரியாவை இவ்வளோ பெருசாக ஹைலைட் பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையாலுமே ரொம்ப சீப்பாக தான் எனக்கும் தோணுச்சு. சூப்பராக இருக்குது. அவ்வளோ பெரிய பாட்டிலு ஆறே ஆறு டாலருக்கு இருக்குது. பாருங்க, இங்கே பாருங்க, ஆல்மண்ட் மில்க்கு பார்த்தீங்களா, பாதாம் மில்க்கு, அதோட ப்ரைஸை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. சூப்பரில் வெறும் நாலு யூஎஸ்டிக்கு தாங்க, நாலு யூஎஸ்டி கிடைக்குது. ஒரு ஒரு பிராண்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யும். ஆனால் ப்ரைஸு இன் காமன் நான் சொல்கிறது என்னென்னா, இது ரொம்ப சீப்பான ப்ரைஸாக மாதிரி தான் எனக்கும் ஃபீல் ஆகுது. இந்த சைடில் நம்ம அங்கே உங்களுக்கு காட்டியிருப்போம் இந்த பீஃப் ஏரியாவை. அங்கே வந்து இது வரைக்குமே ஃபுல்லாக மீட்டு தான். பாருங்கள், இந்த ஹேமு இது அதுன்னு ப்ராசஸ் பண்ண மீட்ஸ் எல்லாமே இங்கே தாண்டா இருக்குது. ஆகா, சம்பான்னு வச்சதுக்கு ரம்பான்னு வச்சிருந்தா ஆசை ஆசையாக வாங்கி பொங்கி புடச்சி சாப்பிட்ருப்பனியா, அது மாரி ஆகிப்போச்சு. ஆட கடவுளே, சூப்பருங்க, நல்லா இருக்கு. ஷாம்புலாம் இருக்குது இந்த சைடில். அதுக்கப்புறம் இந்த ரேசர் பிளேடு அது இதெல்லாம் இருக்குது, ஃபேஸ் வாஷு எல்லாமே இருக்குது. ஆ ட்ரிம்மரை பாருங்கள், ட்ரிம்மரோட ப்ரைஸை பாருங்கள். ஃபிலிப்ஸ் ட்ரிம்மர் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்பா எயிட்டீன் இன் ஒன்னா, அவ்வளோ விஷயங்கள் பண்ணலாமா இதை வச்சு. ப்ரைஸை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு U S D. Body hair protect skin, body hair trim பண்ணுறதுக்குன்னே அந்த மாதிரி ஒரு ட்ரிம்மரு. என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ வெரைட்டி பிராண்ட்ஸு பாருங்கள்.
Everyone deserves a full.
இங்கே பாருங்கள், இந்த ஸ்விஸ் மிஸ்ன்றது வந்து சூப்பரான பிராண்டு, நல்லா இருக்கும்னுவாங்க. இதில் சாக்லேட் அந்த ட்ரிங்க்கு, அதோட ப்ரைஸஸ்லாம் இங்கே இருக்குது. அது வந்து பெப்பர்மின்ட்டு ஃப்ளேவரா. இதெல்லாம் இந்த கெல்லாக்ஸ் கார்ன்ஃப்ளேக்ஸு, கெல்லாக்ஸு இன்ஸ்டண்ட்டாக சாப்பிட்ற மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்லாம் இருக்குது. ஆகா, இங்கேயும் இருக்குதுங்க. நான் அங்கேயோட முடிஞ்சிடலன்னு நினச்சேன், இங்கேயும் இருக்கான். இவ்வளோ வெரைட்டி. இங்கே பாருங்க, இங்கேயும் சாக்லேட்டுக்கு இவ்வளோ செக்ஷனு. என்னடா இது, இந்த ஊரில் இவ்வளோ சாக்லேட்டாக சாப்பிடுவாங்க? ஐயோ, நம்ம எனக்கு சாக்லேட் பிடிக்கும் தான், எனக்கே இப்போ வந்து சாக்லேட் பிடிக்காத மாதிரி ஆகிப்போச்சு பார்த்து பார்த்து. எவ்வளவு கொஞ்சம் கேப் விடுங்கடான்ற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கே போர் அடிச்சுட்டுக்கோன்னு நினைக்கிறேன் நான் சாக்லேட்டாக காட்டி காட்டி காட்டி. ஆனால் இதில் வந்து இன்னும் இதுலாம் ப்ரைஸஸ்லாம் அங்கங்கே ஃபிக்ஸ் பண்ணாமல் இருக்காங்க. அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல் அவசர அவசரமாக. நாளைக்கு காலைல வந்து அரேஞ்ச் பண்ணி கிளியர் பண்ணிடுவாங்க போல். ஆனால் இங்கெல்லாம் ஓகே, இதெல்லாம் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
சரிங்க, இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஓகேங்களா? சூப்பராக எல்லாத்தையும் சுற்றி காட்டியாச்சு. செல்ஃப் செக் அவுட்டும் இருக்குது. நம்ம லைனில் நின்று பே பண்ண வேணாம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா பியர் ஒயின்லாம் இருக்குது. நம்ம வேணால் இன்னொரு நாள் வந்து நான் அதை காட்டுறேன் டைம் இருந்தா. ஆ சரி, சூப்பரில் உங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவாக காட்டியாச்சு. எனக்கும் மனநிறைவாக இருக்குது வந்து எல்லாத்தையும் சுற்றி பார்த்ததுல. ஓகே, உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டிட்டேன். அதனால் உங்களுக்கு என்னென்ன தேவையோ வீட்டில் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் யூஎஸில் இருக்காங்களோ, இந்த ஏரியாவில் ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணி கேட்கலாம், எனக்கு இதை வாங்கி வை, அதை வாங்கி வை, எடுத்துகிட்டு வந்துட்டு வரும்போது அப்படின்ற மாதிரி. ஆனால் தொந்தரவு பண்ணாதீங்க, எனக்கும் தெரியும் ரொம்ப கஷ்டம். ஃபாரின்லேருந்து வரும்போது வந்து நம்மளால் வந்து இவ்வளோ தான் பேக்கேஜ் எடுத்துகிட்டு வரோன்ற மாதிரி நம்ம ஒரு லிமிட்டில் இருப்போம். இல்லைன்னா எக்ஸ்ட்ரா பேக்கேஜ் ஆட் பண்ண ஆட் பண்ண என்ன ஆயிரும்னா உங்களுக்கு வந்து காஸ்ட் அதிகமாகும். ஓகேங்களா? அதெல்லாம் நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. அதனால் ரொம்ப தொந்தரவும் பண்ணாதீங்க. இல்லைன்னா அவங்க வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து ஒரு மாதிரி கடுப்பாயிடுவாங்க. ஃபாரினில் இருக்கவங்களாம் சப்போஸ் பார்த்தாங்கன்னா, என்ன நீ ஃபாரின்ல இருந்தால் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறோமா நீ சொல்கிறதெல்லாம்ன்ற மாதிரி. ஆமாம், நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஒரு சில சமயம் சொல்லுவாங்க, ஆனால் நம்மளால் அவ்வளோத்தையும் வாங்கிட்டு போய் தர முடியாது. ஒரு சில ஸ்பெசிஃபிக்கான ஐட்டங்கள் வாங்கிட்டு போக முடியும். ஆனால் ஒரு சிலது வந்து வாங்குறதுக்கும் நம்மக்கிட்ட பட்ஜெட் இருக்காது, இல்லைன்னா இடம் இருக்காது. அந்த அதெல்லாம் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸான விஷயம். அதனால் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி கேட்க வேணாம், கேட்டு பாருங்கள். நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி பாருங்கள். எடுத்துகிட்டு வந்தால் சந்தோஷமாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸோட. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, முடிச்சுப்போம். டைம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட பதினோரு மணி ஆயிடுச்சு. பத்திரமா வீடு போய் சேரணும், போயிட்டு தூங்க வேண்டியது தான், கண்ணை கட்டுது. ஓகே, பார்ப்போம். Bye bye.